Uh, we have someone very special to deliver the welcome address, a person who always been an active supporter of our community events. Ladies and gentlemen, it's my honor to invite Mister Saranya Saravanan to the stage to deliver the welcome speech and set the tone for this joyous occasion. Let's give her a big round of applause.
அனைவருக்கும் வணக்கம். நான் சரண்யா சரவணன், Malta Tamil சங்கத்தின் சார்பாக உங்கள் முன். அகத்தியன் கண்ட அமுதமொழி, தமிழ் தினம் இனிய மொழி, உலகத்தில் முதல் மொழி, தரணி போற்றும் எம்மொழி, கடவுளே இறங்கி வந்து சங்கம் அமைத்து வளர்த்த மொழியாம் என் தாய்மொழி தமிழ் மொழியில் வணங்கி இந்த வரவேற்புரையை தொடங்குகிறேன். Malta Tamil சங்கத்தின் சார்பாக இங்கு கூடியிருக்கும் என் தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் இந்த அருமையான பொங்கல் விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். இந்த தைத்திருநாளில் மஞ்சள் கொத்தோடு, மாமரத்து இலையோடு, இஞ்சி தண்டோடு, எறும்பூரும் கரும்போடு, வட்ட புதுப்பானை, வாயெல்லாம் பால் பொங்க, பட்டு புதுச்சோறு பொங்கி வரும் பொங்கல் இது, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று இவையெல்லாம் வைத்து சூரியனையும் நம் விவசாயத்திற்கு உதவிய கால்நடைகளையும் வணங்க வேண்டிய நாம் எங்கோ கடல் கடந்து குடும்பத்தை விட்டு சொந்தங்களை விட்டு வேறு ஒரு நாட்டிற்கு வந்து இங்கே வாழ்கிறோம். பொங்கலன்று விடுமுறை கூட எடுக்க முடியாமல் பறக்க பறக்க ஓடிச் சென்று வேலைகளை பார்த்து நம் ஊரில் நம் உறவினர்களுடன் தொலைபேசியில் உரையாடி பொங்கலோ பொங்கல் என்று கொண்டாட வேண்டிய நாம் கணினி முன் உட்கார்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐயோ, நம் சொந்தங்களோடு பொங்கலை கொண்டாட முடியவில்லை, புத்தாடை அணிய முடியவில்லை, இனிப்புகள் பரிமாற முடியவில்லை என்றாலும் ஏக்கம் நெஞ்சுக்குள் எங்கோ ஒரு ஓரத்தில் இருந்தாலும் அவையெல்லாம் சுமந்து கொண்டு இங்கே Malta Tamil சங்கத்தின் ஏற்பாடு செய்திருக்கும் இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு நம் ஏக்கத்தை தூர விரட்டிவிட்டு இங்கே கூடியிருக்கும் எங்கெங்கோ பிறந்து ஒன்று கூடிய நம் சொந்தங்களோடு கொண்டாட நாம் ஒற்றுமையாய் உணர்த்துவதாக இருக்கிறது. இந்த தமிழ் திருநாளை இங்கு உங்கள் அனைவருடனும் கொண்டாடி நம் பிள்ளைகளுக்கு தமிழ் திருநாளை பற்றி கூற வாய்ப்பினை ஏற்பாடு செய்து கொடுத்த Malta Tamil சங்கத்திற்கு உங்கள் அனைவரின் சார்பாக எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறிய வார்த்தைகளுக்கு இணங்க தமிழர்களாகிய நாம் இங்கு ஒன்று கூடியிருப்பது இந்த பெருமையான நம் தமிழர் திருநாளை கொண்டாடுவதற்காக. நம் பெரியவர்கள் எமக்கு கற்றுக் கொடுத்த பொங்கல் என்றால் தேவையில்லாத நம் கெட்ட பழக்க வழக்கங்களை தூக்கி எறிந்து சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி சொல்லி, நம் பெரியவர்களை வணங்கி ஆசி பெற்று அவர்களிடம் இருந்து பரிசு பெற்று கொண்டாட வேண்டிய ஒரு மிகப்பெரிய விழா என்று நம் பிள்ளைகளுக்கு போதித்து, இன்று பாரம்பரிய ஆடல், பாடல், நடனங்களுடன் கொண்டாடி நம் பொங்கல் கொ- கொண்டாட்டத்தை மகிழ்ச்சி அடைவோம். இந்த பெருமைமிக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் மற்றும் என் உடன்பிறவா சகோதரர் சகோதரிகளி சகோதரிகளையும் குழந்தைகளையும் வருக வருக என்று மறுமுறை தமிழ் சங்கத்தின் சார்பாக வரவேற்று, இவ்விழா இனிதே நடைபெற இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.